அனைவருக்கும் வணக்கம். sivagangai மாவட்டம் thiruppuvanam Madapuram Bhadrakali அம்மன் கோவில் காவலாளி ajithkumar என்ற இளைஞனின் மரணம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்துவிட்டது. இந்த மரணத்தை யாரும் நியாயப்படுத்த முடியாது, காரணம் சொல்லி தப்பிக்கவும் முடியாது. உண்மையிலே மனம் வருந்துகின்றேன். அவரது குடும்பத்திற்கு எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ajithkumar என்ற இளைஞனின் மரணத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்கள் thiruppuvanam ajithkumar என்ற இளைஞனின் மரணத்தில் tamilnadu அரசை விமர்சனம் செய்திருக்கிறார். அவருக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், thiruppuvanam ajithkumar என்ற இளைஞனுடைய மரணத்தை நான் நியாயப்படுத்துவதற்காக இந்த பதிவை நான் இங்கே பதிவு செய்யவில்லை. உண்மையிலே இந்த அரசு என்ன செய்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தத்தான் இந்த பதிவு. குறிப்பாக சாத்தான்குளம் சம்பவத்தை பற்றி பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே தெம்பும் திராணியும் உள்ளதா? ஏன் இப்படி இந்த கேள்வியை கேட்கிறேன் என்று சொன்னால், 24/6/2020 ஆண்டு ஆட்சியில் அதிமுக இருந்தது. முதலமைச்சராக edappadipalanisamy அவர்கள் இருந்தார். அப்போது சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவத்தில் உயிரிழந்த பென்னிக்ஸ் மற்றும் ஜெயராஜ் மரணத்தை மறைக்கும் வகையில் இருவரும் மூச்சு திணறல் மற்றும் உடல்நலக் குறைவால் உயிரிழந்து விட்டார்கள் என்று அறிக்கை விட்டது யார்? அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த edappadipalanisamy அவர்கள்தான் இந்த அறிக்கையை விட்டார். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இப்போது நடக்கின்ற சம்பவங்களுக்கெல்லாம் உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டு அதற்கான தீர்வு காணப்பட்டு வருகிறதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்படித்தான் ajithkumar என்ற இளைஞனினுடைய மரண சம்பவத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். உயிரிழந்த ajithkumar அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்கு நேரடியாக அமைச்சரை அனுப்பினார். தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட முதலமைச்சர் அவர்கள், சாரி, மிகவும் வருந்துகிறேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, நடந்துவிட்டது, நீங்கள் தைரியமாக இருங்கள், நான் இருக்கிறேன், கண்டிப்பாக அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்று தருகிறேன் என்று அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார். அவர்களுக்கான உதவியை செய்து கொடுத்தார். ajithkumar என்ற இளைஞனுடைய சகோதரருக்கு அரசாங்க வேலை ஆணை பிறப்பித்தார். இது மட்டுமல்ல, 6 காவலர்களை உடனடியாக பணியிடம் நீக்கம் செய்தார். 5 காவலரை கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த வழக்கை விசாரிக்க சிபிஐ சிஐடிக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் அந்த வழக்கை மாற்றி இன்றைக்கு சிபிஐக்கு வழக்கை மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார். sivagangai மாவட்டத்தினுடைய sp மாவட்ட கண்காணிப்பாளரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்திருக்கிறார். அந்த மாவட்டத்தினுடைய துணை கண்காணிப்பாளர் dsp அவர்களை பணியிடம் நீக்கம் செய்திருக்கிறார். இப்படி உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அதனை தொடர்புடைய உயர் அதிகாரிகளுக்கும் நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இப்படி நடந்த தவறை சரி செய்து கொள்ளாமல் நடந்த தவறை சுட்டிக்காட்டி தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதுதான் திராவிட மாடல் அரசு என்கின்ற நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை துரிதமாக எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில sivagangai மாவட்டம் thiruppuvanam Madapuram Bhadrakali அம்மன் கோவில் காவலாளி ajithkumar என்ற இளைஞனின் மரணத்தில் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு சிபிஐ உரிய விசாரணை நடத்தி தவறு செய்த காவலர்களுக்கு உரிய தண்டனையை விரைவில் பெற்றுத்தரும் திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.